கூலி படத்தை தொடர்ந்து இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினியுடன் கமல் இணைந்து நடிக்க இருப்பதாக அண்மையில் தகவல் வெளியாகியிருந்தது. துபாயில் நடைபெற்ற சைமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருது விழாவில் கமல் இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளார். கமல் ஓபனாக அறிவித்ததும் ரஜினி தரப்பில் இருந்து எந்த ட்வீட்டும் வரவில்லை. ஒருவேளை ரஜினி இன்னும் தயாராகவில்லையோ என்று கேள்வி எழுகிறது. மேலும் ரஜினி தற்பொழுது ஜெயிலர் டூ படத்தில் நடித்து வருகிறார். லோகேஷ் கனகராஜ் ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்க உள்ளார். ஆகையால் இந்த படம் தள்ளி போக வாய்ப்புள்ளது. கமலுக்கு லோகேஷ் மீது ஒரு நல்ல மதிப்பு உள்ளது. ஏனென்றால் அவர் கமலுக்கு ஒரு பெரிய மார்க்கெட்டை உருவாக்கி கொடுத்தவர். லோகேஷ் கனகராஜும் ரஜினியிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறாரா? கூலி படத்தில் செய்த சிறிய மிஸ்டேக்குகளை இந்த படத்தில் கண்டிப்பாக சரி செய்து விடுவேன் என வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரா? எப்படியாவது ரஜினி கமல் வைத்து ஒன்றாக படம் எடுக்க வேண்டும் தீவிரமாக உள்ளாராம் லோகேஷ் கனகராஜ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கே பாலச்சந்தர் இயக்கிய அபூர்வ ராகங்கள் படத்தில் ரஜினி கமல் முதல் முறையாக இணைந்து நடித்தனர். தமிழ், மலையாளம், ஹிந்தி, கன்னடம், தெலுங்கு என ஐந்து மொழிகளில் இருபத்தி ஒரு படங்களில் இருவரும் இணைந்து நடித்துள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைத்தாலே இனிக்கும் படத்தில் இந்த கூட்டணி கடைசியாக இணைந்து நடித்தது. தற்பொழுது நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பின் ராஜ்கமல் பிலிம்ஸ் தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் இருவரும் இணைந்து நடிக்க இருக்கிறார்கள்.